ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாங்க. இது வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ் முன்புறம் சீரியல் பல்பில் ஃபுல்லாக கோயில் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த என்ட்ரன்ஸுங்க. அதிலேருந்து போனோம்னா மண்டபம், மண்டபம் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த மண்டபத்து வழியாக போனோம்னா அங்கே பாருங்கள், வேல் தெரியுதுல்ல, அலங்காரம். அதான் சாமியோட முத்துமாரியம்மன் கோவிலோட மூலஸ்தானங்க. சாமியை நல்லா கும்பிட்டுக்குங்க. இது வந்து எல்லா ஊர் நிறையா கும்பல் வருவாங்க. எல்லா ஊர்க்காரங்களும் வந்து பூ கொண்டு வருவாங்க. அந்தந்த ஊர்லேருந்து வண்டி வச்சு பூ கொண்டு வருவாங்கங்க. கொண்டு வந்து சாமிக்கு வந்து சாமியோட முன்னாடி அந்த கோயில் மூலஸ்தானம் முன்னாடி மண்டபத்தில் கொட்டுவாங்க. இது வந்து முளைப்பாறை. முளைப்பாறை போட்டு 7 நாள் 5 நாள் கணக்கு வச்சு முளைப்பாறை போட்டு ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் ஒன்றா கொண்டு வருவாங்க. பாருங்கள், உங்கள் பூ வச்சுருக்காங்க மேலே. ஒவ்வொருத்தங்க கிளி, பச்சை கிளி, பொம்மை கிளி வச்சுருப்பாங்க. கொண்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு திருப்பி ரிட்டன் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு போவாங்க அந்த முளைப்பாறையை. அந்த பாருங்கள், எடுத்துகிட்டு போய் சாமி குளத்துல அந்த முளைப்பாறையை விட்டுட்டு அந்த மேலே இருக்க அந்த கிளியை வந்து எடுத்துகிட்டு போய் சாமி ரூமில் வச்சு பொம்மை கிளியை கும்பிடுவாங்கங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ட்ரக்கு வந்து 407 வண்டி, அதில் வந்து சாமி சிலையை வந்து அலங்காரம் பண்ணி இந்த பாருங்கள் இப்படி கொண்டு வராங்க பாருங்கள். இது கரகங்க, இப்படி கொண்டு வராங்க. பூ அந்த ட்ரக்கில் வந்து சாமியை கொட்டி, இப்போ சாமிக்கிட்ட வந்து இந்த பூவெல்லாம் கொட்டி சாமி சன்னிதானத்தில் கொண்டாந்து நிறுத்தி ஊர்வலமாக வந்து நிறுத்தி எல்லாம் கொண்டு சாமியோட மூலஸ்தானம் முன்னாடி இருக்க மண்டபத்தில் கொட்டி வைப்பாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து அன்னைக்கு காலையிலேருந்து பால் அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கும். நைட்டு ஒரு 9 மணியை போல் இவங்க கொண்டு போய் கொட்டுற பூவெல்லாம் விடிய விடிய சாமியோட மூலஸ்தானத்தில் முன்னாடி மண்டபத்திலேருந்து சாமியோட மூலஸ்தானத்தில் அள்ளி இந்த பூவெல்லாம் கொட்டுவாங்கங்க. சாமி முகம் வரையும் மட்டும்தான் தெரியும், நெஞ்சு வரையிலும் கொட்டியிருப்பாங்க, கழுத்து வரையிலும் சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்கள், ஒவ்வொரு ஊரில் இருந்தும் இது மாதிரி அலங்காரம் பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த ஊர்லேருந்து நடந்தே எல்லா மக்களும் ஊர்க்காரங்க வருவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கரகாட்டம் ஆடிக்கிட்டு முன்னாடி வந்து ஜென்ஸு பயலுகள்லாம் ஆடிக்கிட்டு பெண்கள்லாம் ஆடி அவ்வளோ கோலாகலமாக கொண்டு வருவாங்கங்க. இந்த முத்துமாரியம்மன் கோவிலில் வந்து நம்ம வேண்டிக்கிட்டது எல்லாமே நடக்குங்க. சக்தி வாய்ந்த முத்துமாரியம்மனுங்க. கேட்டது எல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் சாமியை வந்து சேவிச்சுக்குங்க. இதை பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லாம் மேளதாளம், நாதஸ்வரம், தப்பாட்டம் எல்லாம் வந்து எல்லாம் மேளதாளத்தோடு கொண்டு வருவாங்கங்க. இதில் வந்து ஒன்று என்னன்னா, அங்கங்கே அன்னதானமும் நடைபெறுங்க. அந்த நாள் ஃபுல்லாக அன்னதானம் நடைபெறும். விடிய விடிய 5 மணி வரையிலும் கொண்டு வருவாங்கங்க. இன்னொன்று என்னென்னா, கேரளாவிலேருந்து செண்டை மேளம் ஆண்கள் பெண்கள் வந்து ஆடினாங்க. அதையும் முன்னாடி வீடியோ வரும் பாருங்கள்.